ஹாய் ஒருவன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயந்தான். 12th and 11th ஸ்டாண்டர்டுக்கு last 23 days இருக்குது. ஸோ இதே மாதிரி ஒரு வீடியோ ஒரு கொஞ்சம் முன்னாடி நாள் போட்டிருந்தேன், ஐ மீன் ஞாயிற்றுக்கிழமை நினைக்கிறேன். ஸோ ஆனால் பட் அது வந்து என்னென்னா நமக்கு இவ்வளோ நாள் இருக்குது, என்ன பிளான் பண்ணி ப்ளூ பிரிண்ட் மாதிரி போட்டிருந்தேன், ஸ்டடி ஹவர்ஸ் போட்டிருந்தேன். பட் இது உங்களுக்கு போர்ஷன்ஸ் எந்த அளவுக்கு முடித்தா ஒரு 500க்கு மேலேயாவது எடுக்க முடியும், இப்போ இருந்து ஸ்டார்ட் பண்ணால் முடியுமா அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அண்ட் எந்தெந்த லெசன்ஸ் ரொம்ப முக்கியமாக நம்ம வந்து படிக்கணும், ரொம்ப முக்கியமாக நம்ம வந்து கான்சென்ட்ரேட் பண்ணால் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஈச் அண்ட் எவ்ரி சப்ஜெக்ட்லேயும் நம்ம சொல்ல போகிறோம். ஸோ பப்ளிக் எக்ஸாம் 2024க்கு 11த்தாக இருக்கட்டும் 12த்தாக இருக்கட்டும், இன்னுமே நமக்கு வந்து எக்ஸாக்டாக சொல்ல போனோன்னா 3 டேஸ் தமிழுக்கு படிக்க போகிறோம், லாஸ்ட்டு 3 நாள். அண்ட் 4 டேஸ் வந்து ப்ராக்டிக்கல் எக்ஸாம் எழுத போகிறோம். அப்போ 7 நாள் இதில் போயிடுச்சு. இன்றைக்கி பிப்ரவரி 6, நீங்களே கணக்கு போடுங்க. ஸோ 6 அப்படிங்கிறப்ப இந்த ஒரு 7 நாளை கழிச்சிருங்க. ஸோ 13ஆம் தேதின்னு வச்சுக்கோங்க. அப்புறம் 7 6 16 நாள் தான் இருக்குது. எக்ஸாக்டாக 16 டேஸ் தான் இருக்குது. அந்த 16 டேஸை எவ்வளோ எஃபெக்டிவாக நீங்கள் படிக்கணும் இல்லைங்களா? அந்த 16 டேஸில் எந்த சப்ஜெக்டில் வீக்காக இருக்கீங்கன்னு பாருங்கள். அந்த சப்ஜெக்ட்டுக்கு அதிக நேரம் செலவழிங்க. ஒரு நாளைக்கு 3 சப்ஜெக்ட் படிக்க சொன்னேன், ஒரு வேளை ஸ்கூல் இருந்ததுன்னா 2 சப்ஜெக்ட் படிக்க சொன்னேன். அப்போது எந்த சப்ஜெக்டில் வீக்காக இருக்கீங்களோ அந்த சப்ஜெக்டை அதிக நேரம் படிக்க விரும்புங்க, படிங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். இப்போ தமிழாக இருக்கட்டும் இங்கிலீஷாக இருக்கட்டும், அதுக்கு நீங்கள் அவ்வளோ செலவழிக்காதீங்க. ஒரு வேளை தமிழில் நீங்கள் வீக்காக இருந்தீங்கன்னா இங்கே 3 நாளுன்னு போட்டிருக்கலாம், லாஸ்ட் 3 நாள், லாஸ்ட் 4 நாள் எடுத்துக்கோங்க, சரிங்களா? 27, 28, 29, 26, 26லேருந்து 26, 27, 26ஆம் தேதியிலேருந்து எடுத்துக்கோங்க. ஸோ கரெக்டாக இருக்கும், சரிங்களா? அப்போ தமிழுக்கு சேஃபர் ஜோன் என்ன அப்படின்னா 4 to 5 இயல் வரைக்கும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிறுவினாக்கள், குருவினாக்கள், நெடுவினாக்கள் முடிச்சு வச்சுருங்க. அண்ட் இது வந்து முடித்து வைக்கலை அப்படின்னாலும் ஒரு பிரச்சனையும் இல்லை. நம்ம வந்து இப்போ படிக்க முடியாது, இப்போ நேரம் கிடையாது. ஒருவேளை நீங்கள் வந்து முதல்ல படிச்சிருந்தீங்கன்னா சந்தோஷம். இப்போதைக்கு நீங்கள் வந்து படிக்க இப்போ தான் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா தமிழில் ஒரு 2 இயல் அந்த மாதிரி முடிச்சு வச்சுக்கோங்க. அந்த 4 நாள் படிச்சுக்கோங்க, வேறு வழியே கிடையாது. தமிழில் வந்து வேறு ஏதாவது பண்ணியாவது மார்க் எடுத்துக்கலாம், சரிங்களா? ஏன்னா கோர் சப்ஜெக்ட் ரொம்ப முக்கியம் இல்லைங்களா, கட் ஆஃப்க்கு. அதனால தான் இங்கிலீஷ்க்கு வந்து 1 2 3 ஒரு 3 லெசனோட ப்ரோஸு, போயம், சப்ளிமெண்ட்ரியை டீட்டெயிலாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ரொம்ப முக்கியம். அண்டு அந்த 1 மார்க்ஸ் 20 மார்க்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணணும் அப்படின்னா வே டு சக்ஸஸ் கைடு வாங்கி வச்சுக்கோங்க, அது கொஞ்சம் நல்லா இருக்குது. அதில் வந்து நீங்கள் வந்து previous year government questions, book back and extra questions அந்த மாதிரிலாம் இருக்குது. நீங்கள் வந்து அதெல்லாம் பார்த்துக்கொண்டு 1 to 20 questions அடிக்கணும் அப்படின்னா லைனாக அதை பார்த்துட்டு வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இங்கிலீஷ் படிச்சுட்டே இருங்க. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அப்படின்னா ஒரு நாளைக்கெல்லாம் படிக்க வேண்டாம், ஒரு வாரத்துக்கு, ஏன்னா இன்னும் 2 வாரம் தான் நீங்கள் படிக்க போகிறீங்க. ஸோ 2 வாரத்தில் ஏதோ ஒரு 2 நாள் டைம் எடுத்து ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் அந்த டூ ஹவர்ஸ் பாருங்கள், அவ்வளோதான். தவிர நமக்கு அந்த இங்கிலீஷ்க்கு 3 நாள் லீவ் இருக்குங்க, 12th ஸ்டாண்டர்டுக்கு, 11த்துக்கும் லீவ் இருக்குது. ஸோ அதனால் இங்கிலீஷ்க்கு லீவ் இருக்கனால அந்த டைம் படிச்சுக்கலாம், வேறு எந்த பிரச்சனையும் இல்லை. இதில் ஓனாக தான் எழுத போகிறோம். அந்த 21 மார்க்ஸும் அந்த 6 மார்க் கிராமர் தான் பிரச்சனையே. 6 மார்க் கிராமர் கூட நம்ம எதாவது பண்ணிக்கலாம். பட் 20 1 மார்க்கில் நீங்கள் 18 மேலேயாவது எடுக்கணும், 20க்கு 20 எடுத்தால் சூப்பராக இருக்கும். சரிங்களா? ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணுமோ அது பண்ணுங்கள். 12th maths 11th maths ரெண்டாக இங்கே எழுதியிருக்கிறேன். இப்போ 12th மேக்ஸ்ன்னு வரும்பொழுது first lesson, second lesson, third lesson, fourth, eighth, 11th, 12th இந்த 7 சாப்டரை கவர் பண்ணிட்டீங்களான்னு பாருங்கள். இந்த 7 சாப்டரை மட்டும் கவர் பண்ணிட்டீங்கன்னா கட்டாயமாக நான் சொல்கிறேன், இந்த 7 சாப்டர் வந்து நீங்கள் 6 2 மார்க் 6 3 மார்க் கன்ஃபார்மாக எழுத முடியும். நான் டேம் ஷோராக அடித்து சொல்லுவேன். ஆனால் தரோவாக படிக்கணும், எதுவுமே விடக்கூடாது. நம்ம கொடுத்த இம்பார்ட்டன்ஸாவது படிக்கணும், நான் கொடுத்த இம்பார்ட்டன்ஸாவது படிக்கணும். அது படிச்சிங்கன்னா 6 2 மார்க் 6 3 மார்க் எழுதிடலாம். 5 மார்க் 7மே எழுதணும் அப்படின்னா இந்த 7 சாப்டரில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா கட்டாயமாக 5 மார்க்ஸும் தரோவாக இருக்கணும்னு தான் சொல்கிறேன். ஸோ அப்போ அது போக மீதி எந்த எக்ஸசைஸில் தரவாக இருக்கணும், 5.5 5.4 தரவாக இருக்கணும், 6.7 தரவாக இருக்கணும், 6.1ல் வந்து பார்த்திங்கன்னா தீரம் தரவாக இருக்கணும், 6.3ல் நான் இங்கே எழுதலை, அதில் வந்து அந்த ப்ரூஃப் சம் தரவாக இருக்கணும், 7.1 7.2 7.8ல் இருக்க 5 மார்க்ஸ் தரவாக இருக்கணும், 8.7 தரவாக இருக்கணும், 9.8 தரவாக இருக்கணும், 10.8 தரவாக இருக்கணும். இந்த எக்ஸசைஸ் எல்லாம் தரவாக இருந்தீங்க அப்படின்னாலே நமக்கு வந்து தோராயமாக 6 5 மார்க் எழுதுனா, ஏன்னா ஒன்று ட்விஸ்டாக வாய்ப்பு இருக்குது. பட் எனிவே 7 5 மார்க் வரும் தான், பட் ஏதோ ஒன்று ட்விஸ்ட் ஆகும், அது எதுன்னு தான் தெரியல. ஆனால் என்ன வேணாலும் நடக்கலாம். நீங்கள் இந்த 7 சாப்டரில் மட்டும் கரெக்டாக அட்டென்ஷன் கொடுத்து நல்லபடியாக படிச்சிருங்க. இந்த எக்ஸசைஸ் எல்லாம் நல்லா தரோவாக 5 மார்க்ஸ் மட்டும் நல்லா தரோவாக பண்ணி வச்சுக்கோங்க. 11th மேக்ஸை பொறுத்த வரைக்கும் 1 2 5 7 8 10 12 இந்த 7 சாப்டர் வந்து பார்த்தீங்கன்னா தரோவாக இருந்தீங்கன்னா 6 2 மார்க் 6 3 மார்க், ஏன் 7 2 மார்க் 7 3 மார்க் கூட சில டைம் எழுதலாம். கம்பல்சரியும் கூட அந்த இன்டெகிரேஷன் டிஃபரன்ஷியலில் ஏதோ ஒரு பேசிக் சம்ஸ் தான் கேட்குறாங்க, ரொம்பலாம் அவங்க வந்து நோண்டலை. சரிங்களா? எக்ஸசைஸ் 4.4 6.4லாம் தரோவாக இருக்கணும். 5 மார்க்ஸ் மட்டும், நான் கொடுத்த 5 மார்க்ஸ் மட்டும். நேப்பியர் ஃபார்முலா தரோவாருங்க. 10.4 தரவாயிருங்க. 10th சாப்டரில் 10.4 தரவாயிருங்க, அதில் 5 மார்க் வரும். 11.1 இன்டெகிரலில் 11.1 11.2 பேசிக் சம்ஸ் எல்லாமே தரவாருங்க. 11.5 பார்ஷியல் ஃப்ராக்ஷன் டைப் 5 மார்க் கண்டிப்பாக வரும். 11.11 11.10 11.12 ஃபுல்லாக தரவாருங்க. ஸோ இதெல்லாம் தரவாந்து 7 5 மார்க்குமே நம்ம எழுத முடியும். 2 மார்க் 3 மார்க் 6 6 எழுதிடலாம். கம்பல்சரி வந்து இப்போதைக்கு நம்ம சொல்ல முடியாது. கம்பல்சரிங்கிறது நம்ம சென்டம் ஸ்ட்ராட்டஜிங்கிறது தனியாக பேசும்போது தான் சொல்ல முடியும். சரிங்களா? இப்போதைக்கு இது பண்ணிங்கனாலே இப்போதைக்கு இதுதான் பண்ண முடியும். இப்போ இருந்து ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா முடியுமான்னு கேட்டால் இந்த சாப்டர்ஸ் எல்லாமே நல்லா வைண்ட் அப் பண்ண ட்ரை பண்ணுங்கள். 5th சாப்டரில் அட்லீஸ்ட் 5.1 விட்டுட்டு 5.2 5.4 மட்டுமாவது தரவு பண்ணுங்கள். 7th 8th easy. 10th chapter 10.1 விட்டுருங்க. 10.2 10.3 10.4 போடுங்க. செகண்ட் சாப்டர் ஃபஸ்ட் சாப்டர் எல்லாமே போடுங்க. ஸோ இதெல்லாம் தான் முக்கியம். ஃபஸ்ட் சாப்டரில் கூட அந்த கிராஃபும் கூட ஓரளவுக்கு பார்த்தா போதும். மீதி எல்லாமே ஃபஸ்ட்டுக்கு 3 எக்ஸசைஸ் போட்டுருங்க. ஓகேவா?
ஸோ அடுத்து ஃபிசிக்ஸு, 11th physics வந்து பார்த்திங்கன்னா 1 2 4 6 9 இந்த 5 லெசனை தரவாக இருந்தீங்கன்னா, இந்த 5 லெசனுமே குட்டி குட்டி லெசன். செகண்ட் லெசன் ஆல்ரெடி நிறைய வாட்டி படிச்சிருப்பீங்க. இந்த லெசன்ஸில் 2 mark, 3 mark, 5 mark book back தரவாக இருந்தீங்கனாலே போதும். அண்ட் எனி 2 லெசன்ஸ் பேலன்ஸ், இது போக ஏதாவது ஒரு 2 லெசன், ஒரு 11வது லெசனா இல்லை வந்து ஏதாவது ஒரு 2 லெசனை 2 மார்க் 3 மார்க் 5 மார்க் நல்லா படிச்சிட்டிங்கன்னா, அதாவது எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா, ஓரளவுக்கு 90% கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா எல்லா 2 மார்க், எல்லா 3 மார்க், எல்லா 5 மார்க் எழுதலாம். கம்பல்சரி மட்டும் நியூமரிக்கல் ப்ராப்ளம் வந்தால் அது நியூமரிக்கல் ப்ராப்ளம் நான் இம்பார்ட்டன்ட் போட்டிருக்கேன் பாருங்கள், அதுலேருந்து நம்ம எழுதிக்கலாம். ஓகேவா? 12th physics வந்து பார்த்திங்கன்னா 1 2 5 8 இந்த 4 லெசனை நீங்கள் தரவாக இருக்கணும். இந்த 4 லெசன் தரவாக இருந்தீங்கனாலே குறைஞ்சபட்சம் 3 5 மார்க் எழுதிடலாம், 3லேருந்து 4 2 மார்க் எழுதலாம், 3லேருந்து 4 3 மார்க் வரைக்கும் எழுதலாம். நியூமரிக்கல் ப்ராப்ளம் கேட்கல அப்படின்னா 4 3 மார்க் 4 2 மார்க் என்னால் அடித்து சொல்ல முடியும். யூனிட் 3 அடுத்தது எனி 3 யூனிட்ஸ் பேலன்ஸ். அதாவது நீங்கள் இப்போ 3 4 இருக்குது பாக்கி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 6 இருக்குது, 7 இருக்குது, 9 இருக்குது, 10 இருக்குது. ஸோ இந்த 6 லெசன்ஸில் நீங்கள் வந்து ஏதாவது ஒரு 3 லெசனை நல்ல தரவாக இருக்கணும். என்ன கேட்டிங்கன்னா 9 10ன்னு சொல்லுவேன், 6ன்னு சொல்லுவேன். சரிங்களா? இது நல்லா தரவாக இருந்தீங்க போதும். அண்ட் 3 4லேயும் வந்து பார்த்திங்கன்னா இது லாலாம் தரவாக இருங்க, ரொம்ப முக்கியமான 5 மார்க் மட்டும் தரவு வருங்க. சரிங்களா? எப்பவுமே அட்லீஸ்ட் நீங்கள் வந்து அதெல்லாம் படிக்க முடியலன்னா இதையாவது கம்ப்ளீட் பண்ணினீங்கன்னா, இப்போதைக்கு ரொம்ப வீக்காக இருக்கிறவங்க இதையாவது கம்ப்ளீட் பண்ணி வச்சுட்டிங்கன்னா இந்த 3 யூனிட்டில் எனி 3 லெசன்ஸில் கூட நம்ம இம்பார்ட்டன்ட் ஏதாவது படிச்சுக்கலாம். வேறு என்னங்க பண்ண முடியும்? இப்போ டைம் இல்லைங்கிறீங்க, அதனால தான் டாப்பர்ஸாக இருக்க பட்சத்தில் பிரச்சனையே இல்லை. இந்த 3 கம்ப்ளீட் ஆயிடுச்சான்னு பார்த்து அடுக்கடுக்காக 10 லெசன்ஸும் முடிக்க ட்ரை பண்ணுங்கள். Okay right. அடுத்து கெமிஸ்ட்ரி. 12th chemistry வந்து வால்யூம் 1 அண்ட் வால்யூம் 2. வால்யூம் 1 ஃபுல்லாகவே தரவாக இருக்கணும். 11th அப்படி தான் வால்யூம் 1 புக் பேக்காகவே தரவாக இருக்கணும். நமக்கு வந்து புக் இன்னும் இருக்குது, புக் பேக் இருக்குது. நம்ம கொடுத்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸாவது ஒழுக்கமாக படிங்க. வால்யூம் 1 தரவாக இருந்தீங்கன்னா பாதி மார்க் எடுத்துடலாம், 40 மார்க் பக்கம் எடுத்துடலாம். வால்யூம் 2ல் 11th 12th 13th unit மட்டும் கஷ்டம். அதில் என்ன பண்ணணும்னா கஷ்டமாக இருக்குன்னா நேமிங் ரியாக்ஷன், டெஸ்ட்டு, யூசஸ்ஸு, அப்புறம் மெக்கானிசம்ஸு, இதை மட்டும் படித்தா போதும். நான் கொடுத்த கொஷின்ஸ் மட்டும் படித்தா போதும். ஓகேவா? ஸோ 14 15லாம் ரொம்ப ஈஸி. நீங்கள் வந்து அதில் புக் பேக் படித்து புக்கிங்கில் ஒரு சில விஷயங்கள் பண்ணாலே முடிஞ்சிடும் கெமிஸ்ட்ரி. இது எப்படி சார் பிரித்து படிக்கிறது, நான் இன்னும் ஒன்றுமே படிக்க ஸ்டார்ட் பண்ணல அப்படின்னா ஸ்மார்ட்டாக என்ன பண்ணணும், 11 12 13 விட்டுட்டு வால்யூம் 1 ஃபுல்லாக தரவு பண்ண ட்ரை பண்ணுங்கள். வால்யூம் 1 மட்டும் தரவு பண்ண ட்ரை பண்ணுங்கள். அப்புறம் 8 9 தரவு பண்ணுங்கள். அண்ட் 14 15 தரவு பண்ணுங்கள். ஒன்றுமே படிக்காதவங்க சொன்னேன். ஏன்னா ஒன்றுமே படிக்கலைனாலும் கெமிஸ்ட்ரியில் நம்ம வந்து ஒரு 7 லெசன் ஃபஸ்ட் வால்யூமில் அண்டு செகண்ட் வால்யூமில் ஒரு 4 லெசன், மொத்தம் 11 லெசனாவது ஒழுக்கமாக படிச்சிங்கன்னா தான் மினிமம் ஒரு 3லேருந்து 4 5 மார்க் எழுத முடியும். 2 மார்க்கும் ஒரு 5 எழுத முடியும், 3 மார்க் 5 எழுத முடியும். ஏன்னா அந்த மாதிரி தான் இருக்கும் கொஸ்டின் பேப்பர். ஈஸியாக இருக்காது, சாரி கஷ்டமாக இருக்காது. ஏன்னா எல்லாத்தையும் ஸ்பிட்டாகி ஸ்பிட்டாகி கேட்பாங்க. அதனால் கெமிஸ்ட்ரி அப்படி தான் இருக்கும். அடுத்து 11th volume 1 ஃபுல்லாக புக் பேக் படிச்சிங்கனாலே போதும், ஓரளவுக்கு எழுதிடலாம். வால்யூம் 2ல் வந்து 8 9 10 புக் பேக் படிங்க. 11th லெசனில் புக் பேக்கு, 12th லெசனில் புக் பேக் படிக்க முடியாதவங்களை சொல்லிகிட்டு இருக்கேன். படித்தவங்க எல்லாமே படிங்க.
ஸோ அது மட்டும் கவனிங்க. இப்போ 11th lesson book back easy தான், 12th lesson book பேக்கும் ஈஸி தான், 15th lesson book பேக்கும் ஈஸி தான். அதை முடிச்சுட்டு நீங்கள் முடியலைன்னா விட்டுருங்க, இந்த ரெண்டு லெசன் விட்டுருங்க. முடிஞ்சவங்க மெக்கானிசம்ஸ், நேமிங் ரியாக்ஷன்ஸை நல்லா படித்து வச்சுக்கோங்க இதில். So this is the chemistry. So biology நான் இங்கே எழுதலை, நான் எழுதி போடுறேன் இருங்க. ஸோ பயாலஜியில் வந்து பார்த்திங்கன்னா பயோ பாட்னியில் 12th bio பாட்னியில் வந்து பார்த்திங்கன்னா 10 லெசனுமே முக்கியம்தான். 1 2 3 5 4 6. இப்போ நீங்கள் வந்து செகண்ட் லெசனில் மட்டும் புக் பேக் படிச்சுக்கோங்க. பட் 1 3லாம் வந்து புக் இன்னும் கொஞ்சம் கொஷின்ஸ் இருக்குது, படிக்கணும். அண்ட் 5 அண்ட் 4ல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட், நம்ம கொடுத்த கொஷின்ஸ் மட்டும் படித்தா போதும். 6 7லேயும் அப்படி தான், ரொம்ப ரொம்ப முக்கியமான லெசன், அதெல்லாம் விடவே கூடாது. அதெல்லாம் பயோ பாட்னி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், ரொம்ப ரொம்ப ஈஸி அண்ட் புரிஞ்சும் படிக்க முடியும். ஸோ அதில் புக் பேக் முடியலையே புக் பேக்காவது படிங்க. பட் பயாலஜி பொறுத்தவரைக்கும் புக் இன்னும் கேட்கலாம், புக் பேக்கும் கேட்கலாம், சரிங்களா? 8th லெசனில் முடியலன்னா புக் பேக் படிங்க, 10th லெசன்லேயும் புக் பேக் படிங்க. அடுத்த பயோசுவாலஜியில் 1 2 3 ஃபஸ்ட்டு முடிச்சிங்களான்னு செக் பண்ணுங்கள். அதை முடிச்சிட்டிங்கன்னா 10 11 12 முடிக்க ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா இதுலேயே உங்களுக்கு வந்து நிறைய கொஷின்ஸ் வரும். பட் புக்கின்னும் படிக்கணும், புக் பேக்கும் படிக்க நிறையா ட்ரை பண்ணுங்கள். ரிப்பீட்டட் கொஷின்ஸ் கேட்டதே நீங்கள் பாருங்கள், ஓகேவா? உங்கள் கொஷின் பேப்பரில் கேட்டதே நீங்கள் வந்து 1 2 3 10 11 12 நீங்கள் வந்து படிச்சிங்கனாலே போதும். அதாவது இப்போ half yearly, quarterly, revision 1 revision 2 அதை வச்சு சொல்கிறேன், அதில் இருந்து கேட்டதை படித்தா போதும். அண்ட் புக் பேக்கை நீங்கள் படிக்கணும், ஓகேவா? அண்ட் 4 5 6 7 8ல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா புக் பேக் மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். சில விஷயங்கள் புக்கின் இருக்குது, இல்லைன்னு நான் சொல்லலை. பட் இப்போதைக்கு நமக்கு டைம் இல்லைன்னா இதுதான் பண்ணணும். 11th biology வந்து பார்த்திங்கன்னா பயோ பாட்னியில் 1 2 5 6 7 இது நீங்கள் தரவு பண்ணி தான் ஆகணும். ஏன்னா இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான லெசன். 9th லெசனில் புக் பேக் மட்டும் கொஞ்சம் படிச்சுக்கோங்க, டிஃப்ரென்ஸ் ஒன்று இருக்குது, அது ஈஸி. 11 to 15 புக்கின், அது வந்து நான் இம்பார்ட்டன்ட் இன்னும் போடல, 11த்துக்கு நான் உடனே போட்டுறேன். 11 to 15 மட்டும் புக்கின் மட்டும் நல்லா படிக்கணும். அந்த புக்கின் கொஷின்ஸ் புக் பேக் எதுவுமே கேட்க மாட்டாங்க, அதில் ஒன்றுமே கிடையாது, அதில் 1-2 கொஷின்ஸ் தான் இருக்குது. பட் புக்கின் வந்து பார்த்திங்கன்னா அது என்னென்ன வரும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன், அதை மட்டும் ஒழுக்கமாக படிங்க. 11th biology பொறுத்த வரைக்கும் கஷ்டம் தான், இல்லைன்னு சொல்ல, பட் அது மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். அடுத்தது ஜுவாலஜியை பொறுத்த வரைக்கும் 11th ஸ்டாண்டர்டுக்கு வந்து ஃபஸ்ட் லெசன் நல்லா படிங்க, அட்லீஸ்ட் முடியலன்னா புக் பேக் படிங்க. செகண்ட் லெசன்லையும் புக் பேக் படிங்க. ஃபோர்த் லெசனில் புக் இன்னும் படிக்கணும், பட் முடியலையா புக் பேக்காவது ஒழுக்கமாக படிங்க. ஃபோர்த் லெசன் ரொம்ப முக்கியம், 12வது லெசனும் ரொம்ப முக்கியம். இந்த ரெண்டு லெசனுமே ரொம்ப ரொம்ப முக்கியம், அதில் தான் 5 மார்க்கே கேட்பாங்க. 5th lesson book back நல்லா படிச்சுக்கோங்க, 6th lesson book back நல்லா படிச்சுக்கோங்க, 7th lesson book back படிச்சு 10 11 புக் பேக் லெசன். இப்போது இந்த டைஜஷன், இந்த ப்ரீத்திங்கு, இந்த ஹார்ட்டு, இதிலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து டேரக்ட் கொஷின்ஸ் கேட்பாங்க. ஸ்மால் இன்டெஸ்டைன்னு ஒரு கொஷின் இருக்குது, அதை நல்லா படிச்சுக்கணும். ப்ரீத்திங் மெக்கானிசம்னு ஒரு கொஷின் இருக்குது, அதை நல்லா படிக்கணும். அந்த மாதிரி ஒரு ஒரு இதுக்கும் வந்து ஒரு ஒரு கொஷின்ஸ் இருக்குது. Heart, structure of origin and conduction of heart, அதுவும் இம்பார்ட்டன்ட். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து இந்த கொஷின்ஸ் எல்லாம் கேட்போம். அந்த இம்பார்ட்டன்ட் போடும்போது சொல்கிறேன், அதை மட்டும் நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணி இதெல்லாம் படித்தா போதும். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பயாலஜி பொறுத்த வரைக்கும் பயப்படணும்னு அவசியம் இல்லை, நீங்கள் எழுதுறதை பொறுத்து தான்.
நமக்கு 2 5 மார்க் எழுதணும், அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது அந்த வீடியோ வரும். 11th நான் இம்பார்ட்டன்ட் போட்டாலும் உங்களுக்கு வரும். 12th computer science வந்து ஃபஸ்ட்டு 10 லெசன் படிச்சிங்களான்னு செக் பண்ணுங்கள். 10 லெசன் முடிக்கலன்னா ஃபஸ்ட்டு 10 லெசன் புக் பேக்க முடியுங்க, அதுலேயே பாதி முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து டைம் இல்லைனா எக்ஸாம் டைம் தான் படிக்க முடியும். பட் ஏன்னா இப்போ இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க சொல்கிறேன். ஆல்ரெடி படித்தவங்க ரெண்டாக பிரித்து ரிவிஷன் பண்ணிக்கோங்க. 11th CS வந்து பார்த்திங்கன்னா 1 to 5 book back படிச்சிருங்க. And 1 to 5 book back முடித்த உடனே 6, 7, 8, 8ல் வந்து புக் பேக்கில் வந்து இம்பார்ட்டன்ட் மட்டும் படிச்சுக்கோங்க நான் சொல்கிறேன். அண்டு 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18 இந்த லெசன்ஸ் எல்லாம் புக் பேக் படிக்கணும். சரிங்களா? எல்லா புக் பேக் படிக்கணுமான்னு சரி, ஒரு சில கொஷின் மட்டும் வேணாம், அது நான் இம்பார்ட்டன்ட் போடும்போது சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஸ்ப்ளிட்டப் பண்ணி படிச்சுக்கோங்க. இந்த 5 லெசன், இந்த 3 லெசன் தனியாக, அதுக்கப்புறம் இது ஓகேவா? கம்ப்யூட்டரில் ஃபஸ்ட்டு 10 லெசன் முடிக்க ட்ரை பண்ணுங்கள். முடிச்சதுக்கப்புறம் நமக்கு டைம் இல்லைனா அது எக்ஸாம் டைம் தான் படிக்க முடியும். இப்போ இருந்து ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா. இல்லை நான் முதல்ல படிச்சிருக்கேன் அப்படின்னா ஸ்ப்ளிட்டப் பண்ணி ஸ்ப்ளிட்டப் பண்ணி நான் சொன்ன மாதிரி படிச்சுக்கோங்க. அதே மாதிரி தான் இங்கேயும் 12த்துக்கு 11 to 16 வந்து புக் பேக் மட்டும் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள் முடியாதவங்க. ஸோ நீங்கள் இது முடிச்சதுக்கப்புறம் 11 to 16 revision பண்ண வேணும் வாரத்துக்கு ஒரு, ஏன்னா இப்போ இருக்கிறதே 16 நாள் தான். ஸோ அதனால் எப்படி ஒரு நான் அன்றைக்கே நான் ப்ளூ பிரிண்ட் போட்டு கொடுத்துட்டேன் 70 டேஸ்க்கு எப்படி படிக்கணும் அப்படின்னு. ஸோ அதில் பயாலஜிக்கு நான் I think 5 days நினைக்கிறேன், 3 ஹார்ஸ் வர மாதிரி படிங்க பயாலஜி சிஎஸ்க்குன்னு. ஸோ அந்த கேப்பில் நீங்கள் வந்து படிச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா ஈவினிங் வந்து உங்கள் ஈவினிங் தான் உங்களுக்கு டைம் இருக்குன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. கம்ப்யூட்டரும் பயாலஜியும் சரியாக படிக்கலை அப்படின்னு பட்சத்துக்கு நீங்கள் கட்டாயமாக ஒரு 3 நாளாவது ஒதுக்கணும். ஸ்கூல் இருக்க வாரம், ஸ்கூல் இல்லாத வாரம் நீங்கள் வந்து ஒரு 3 நாளில் 5 மணி நேரம் 5 மணி நேரம் படிக்கணும். 24 ஹவர்ஸ் உங்கள் கையில் இருந்தால் நான் சொல்கிறேன். சரிங்களா? ஸோ கட்டாயமாக பயாலஜியும் கம்ப்யூட்டர் யோசிச்சு பண்ணுங்கள். அண்ட் இதுதான் நீங்கள் வந்து பண்ண முடியும் இப்போதைக்கு. பட் இது பெரிய விஷயம் பண்ணுறது. ஏன்னா இப்போ இருந்து ட்ராவல் பண்ணிங்கன்னா 16 நாளில் முடிக்கணும் இல்லையா? கண்டிப்பாக இப்போ நினச்சாலும் 500 மார்க் எடுக்க முடியும். இப்போ ஸ்டார்ட் பண்ணாலும் 400லேருந்து 500 மார்க் கன்ஃபார்மாக எடுக்க முடியும். நான் அதுக்கு தான் இந்த வீடியோவை போட்டேன். கன்ஃபார்மாக பிரித்து பிரித்து படிங்க. படிக்க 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 தான் முடிய முடிய முடியும் தான் நம்பிக்கை வரும். அதனால் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். Thank you.